அகலமா வச்சு அப்படியே இடுப்பெல்லாம் வளைச்சு தெளிச்சு அப்படியே தர வெளி உட்காந்து ஏந்திருக்கீங்களே, உங்க சாமான கிழிஞ்சிடாதா?
முடியாது முடியாது.
ஏன்
அதெல்லாம்
அகல சகல 6 மீட்டர். இது அகல சகல 6 மீட்டர் அப்படியே கிழியாது. அப்படி கிழிஞ்சா என்ன பண்ணுவேன்? உங்க அப்பா கொடுத்தா உங்க அப்பா ஓத்து ஓத்து தச்சு கொடுப்பாரு. யாரு கண்ணு இந்த கூட்டத்துல உங்க அப்பா? இவர் தான் உங்க டாடி. ஏய், அவர் தான் உங்க டாடி. அவர் நல்லா தச்சு கொடுப்பாரா? நல்லா செய்வாரு. இங்க பாரு, அத நான் கேக்குறேன். இங்க பாரு, இந்த கூட்டத்துல யாரு ஒண்ணு நல்லவங்க நினை, உங்க அப்பனை மட்டும் நல்லவங்க நினைக்காத. ஏன் தெரியுமா? உங்க அப்பா வாசிக்கிறது என்னது? அது என்னது? தவளு. அது போட்டு வாசிக்கிறாரு. என்னது? தோலு. தோலுமா? அல்ல இல்ல, அதை வாசிக்கிறாரு என்னன்னு கேட்டேன்.
தோலு
உங்க அப்பா செத்து போன தோலை இந்த அடி அடிக்கிறான். உசுராகுத உன் தோல் மாட்டுச்சுன்னா சத்தியமா நீ சொன்ன மாதிரி பொழுது விடிஞ்சாலும் பூமியே கிழிஞ்சாலும் ஓத்து ஓத்து தச்சு அடிப்பாங்க. இப்ப சூப்பரா வாசிப்பாரு. அப்படியா? சரி, போன போட்டு கண்ணு. என்ன ஒரு சந்தேகம்? இதுக்கெல்லாம் பேர் என்ன கண்ணு?
எதுக்கு பேரு?
இதுக்கெல்லாம் பேரு ஏமா?
மான மரியாதை கட்டுறோம் தெரிஞ்சுக்க. என்ன இங்கதுக்கு பேரு என்ன அதுக்கு பேரு என்னன்னு கைய வந்து எங்க வைக்கிற?
ஏ, இதுக்கெல்லாம் பேர் என்னம்மா?
ஆனா உன் வாயில என் வடைய வைக்க.
என் வாழைய உன் வாயில வச்சு, என் வாயில வச்சு அந்த மாதிரி போய் பார்த்துக்கிறாங்க. அண்ணன் வாயில கொடு, லட்சணமா வாங்கிட்டு வர.
இங்க பாரு, போத்தா எல்லா மிதி வந்து சாவாங்க.
ஏய்,
போத்தா நீ என்ன மிதி வாங்கி செத்துருவ.
அப்படியா கண்ணு?
ஆமா, ஏறிட்டு அடிச்சா நாரிக்கிட்டு செத்துருவ பாத்துக்க.
ஏய், தப்பா நினைக்காதம்மா.
எது
இதை போட்டுக்கிறியே, இதுக்கு என்ன பேருன்னு கேட்டேன்.
எதுக்கு பேரு?
இதுக்கு இதுக்கு ஏய்,
எதுக்கு? டேய், கைய ஓய உக்காந்து வை.
அதுக்கு பேர் என்னம்மா?
இதுக்கு பேரு பாவாடை.
அதுக்கு பேரு பாவாடை.
ஆமா, அழகா இருக்கு ஆட்டுற.
அதையும் ஆட்டுற பாவாடை. அப்படி ஆட்டுறியா? ஏமா அதுக்கு பாவாடை பேர் வந்துச்சு?
இத நான் கட்டி இருப்பதனால் அதுக்கு பேரு பாவாடை என்று பேர் வந்தது.
அப்படியே அந்த டிசைன் எல்லாம் வண்ண வண்ணமா வச்சு கலர் நல்லா கலர் கலரா வச்சு அது வச்சு தச்சுக்குதம்மா.
வச்சு எங்க வச்சிருக்கு? எங்க வச்சிருக்கு? நான் ஆம்பளை தானே, கையை வை, கையை வை பாப்பா.
ஏய், அதனால அதுக்கு பாவாடை பேர் வந்துச்சு.
ஆமா, சரி.
அது தப்பு கண்ணு, நான் சொல்றேன் கேளு. அது பாவப்பட்ட இடத்தை மூடி இருப்பதால் பாவாடை பேர் வந்துச்சு.
ஆனா போடா முட்டா பையல, அறிவை தெருவுல போட்டவனே.
ஏமா?
அவன் வாய பறிய வடையாட்டமே.
ஆமா.
டேய், இத நாங்க கட்டி இருப்பதனால இதுக்கு பேரு பாவாடை என்று பேர் வந்ததுடா.
ஏய், அது தப்பு.
ஏண்டா?
அது பாவப்பட்ட இடத்தை மூடி இருப்பதால் பாவாடை பேர் வந்துச்சு.
ஆமா, இங்க பாரு, இது பாவப்பட்ட இடம் கிடையாது, இது புண்ணியம் செஞ்ச இடம்.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஏய், ஆமா ஆமா ஆ
நாங்க புண்ணியம் பண்ணனாலதான் மூணு சும்மா கடவுள் பிள பிளாவா பிளந்து விட்டு அப்படி கிடக்கு.
ஆமா ஆமா.
நல்லா காத்தோட்டமா.
ஏய்,
நீங்க அக்குறும்ல அழிச்சனாலதான் மூணையும் ஒரே இடத்துல போட்டு
ஆ, ஒரே இடத்துல கொத்தா படுத்துட்டேனா? இங்க பாரு, அது பாவப்பட்ட இடத்தை மூடி இருப்பதால் பாவாடைன்னு பேர் வந்துச்சு. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதாங்க என்ன கோமணம். கோமணம் இதுக்கு ஏன் தெரியுமா கோமணம் பேர் வந்துச்சு? ஏய், குஞ்சு மணியில கண்ணு கோமணம் இப்படி கட்டுவாங்களா, அது கோமணம் ஏன் தெரியுமா?
இதுக்கு பேரு குஞ்சு மணிடா. ஏய், இங்க பாரு, இப்படி கட்டினா இப்படி இருந்தா அது குஞ்சு மணி.
ஆ, ஆமா, அது குஞ்சுமணி இல்ல, அது ஏன் தெரியுமா கோமன் பேர் வந்துச்சு? அது கோவப்பட்ட இடத்தை மூடி இருப்பதால் கோமன் பேர் வந்துச்சு.
அது கோவப்பட்ட இடமா?
ஆமா கண்ணு, அது பாவப்பட்ட இடம், இது கோவப்பட்ட இடம்.
இது என்ன சும்மாவா?
இது கோவம் வந்ததுன்னு வச்சுக்கோ, பாவப்பட்ட இடத்தை போட்டு குத்து குத்து குத்தி விட்டுரும்.
வந்துச்சா? நல்லா குத்துமா?
நல்லா குத்தும்.
நல்லா குத்துமா?
காட்டு பாரு. ஏய், ஆமா, பேச வேணாம். ஆமா,
கட் பண்ணி போட்டிருக்கான்.
ரெடியா வச்சிருக்கிற காசு எனக்கே பிடிச்சாலும் சரி. ஆடி பாக்குறதா பக்கத்து தடி தங்க வருஷம் போட தோணுதடி, பேச வாழ்றி கூசுதடி, அந்த கிளி மூக்கு. ஏ படுமா படுமா படுமா, ஏ பாடுமா.